ஆய் அம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு சாப்பாடு இல்லை தங்கம், ஸ்நாக்ஸு.
ஆ,
சோயா வச்சு சூப்பராக ஒரு சமோசா தான் இன்னைக்கு செஞ்சு தர போறேன் உங்களுக்கு.
சோயா சமோசா.
பேர் செம்மையா இருக்குல்ல, சோயா சமோசா. மீல் மேக்கரு இதை வச்சு தான் இன்னைக்கு ஒரு சமோசா செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க.
குக்கரில் தண்ணியை ஊற்றி உருளைக்கிழங்க ஒன்று ரெண்டாக பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டாக மட்டும் கட் பண்ணி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டுக்குவோம். இந்த பக்கம் சுடு தண்ணியை வச்சுக்குவோம். ஒரு நாலு பிரெட்டை நல்லா பிச்சு வச்சிருக்கேன். நல்லா மிக்சியில் விட்டு பவுடர் ஆக்கிக்குவோம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க மீல் மேக்கரை போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சுடுதண்ணில் இருக்கட்டும். வெங்காயத்தை உரிச்சு நல்லா பொடிசு பொடிசா வேணுன்றதுனால நேற்று மாதிரியே நம்மளோட நவீன மிஷினில் போட்டு சுற்றிக்கலாம். சுடுதண்ணியில் இருந்தது போதும். அப்படியே எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சிருவோம். வெங்காயத்தை கையிலேயே நறுக்கிக்குவோம் நல்லா பொடிசு பொடிசா.
அந்த நவீன மிஷின் எங்கம்மா?
நவீன மிஷின் இருக்கு, அதை எடுத்து இனி சுத்திட்டு திரும்ப கழுவிட்டு இருக்கணும். அதான் உட்காந்து கையிலேயே நறுக்கிக்கலாம்னு சொல்லி கையிலேயே நறுக்கிட்டு இருக்கேன். மூணு விசில் வந்துருச்சு. அமர்த்திட்டு விசில் எடுத்து விட்டுக்குவோம். நல்லா ஆறவும் உருளைக்கிழங்க உரிச்சு மசிச்சு வச்சுக்கணும். மீல் மேக்கர் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக சுற்றிக்குவோம். பாதி ஆறிடுச்சு. எடுத்து தோலெல்லாம் உரிச்சு தனியாக வச்சுக்குவோம். நல்லா வெந்துருச்சு. உரிக்கிறதுக்கே தோலி அப்படியே நல்லா டாப்பாக வருது. உருளைக்கிழங்கெல்லாம் கைட்டே நல்லா மசிச்சு விட்டுக்குவோம்.
அப்போ பருப்பு மத்த வச்சு நசிக்கலாம்ல.
தெரிச்சு ஓடிடுமோன்னு பயமா இருக்கு வலிக்கிட்டு. எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்குவோம். ஒரு நாலு வெள்ளைப்பூடை எடுத்து தொலியை உரிச்சிட்டு நல்லா வெள்ளைப்பூடை குட்டி குட்டியாக நறுக்கிக்குவோம். என்னடா தட்டிலே வச்சு நறுக்கிறேன்னு பார்க்காதீங்க, சாப்பிங் போர்டு என்கிட்ட கிடையாது, அதனால தான் எதனால அப்படியே தட்டிலே வச்சு நறுக்கிறது. அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வச்சுக்குவோம். கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நம்ம நறுக்கி வச்சிருக்க வெள்ளைப்பூடு, ஒரே ஒரு மிளகா எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்குவோம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகா, இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம மிக்சியில் அரைச்ச மீல் மேக்கர்
சோயாபீன்ஸ்.
வேக வச்சு மசிச்சு. இதுக்கு நம்ம இன்னும் உப்பே போடலை, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக மட்டும் மஞ்சள் பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ். அடுப்பை சிம்ல வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுக்குவோம். எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. அடுப்பை அமர்த்தி கொஞ்ச நேரம் ஆற வச்சிருவோம். ஒரு கிண்ணத்துல கொஞ்சமா மைதா மாவு போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்குவோம். மைதா மாவு சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க சொல்றது என் காதுல கேக்குது, ஆனா என்னைக்காவது ஒரு நாள்ன்றதுனால சாப்பிடலாம். எதையுமே டேஸ்ட் பண்ணாம இருக்கக்கூடாதுல்ல. கையில நம்ம செஞ்சு வச்சிருக்கிறத கொஞ்சமா எடுத்து ஃபர்ஸ்ட் உருண்டையா தட்டிக்குவோம். அப்படியே அந்த உருண்டைய ஒரு சமோசா ஷேப்க்கு மாத்திக்கலாம். நான் இன்னைக்கு இந்த ஷேப்ல செஞ்சிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம கலந்து வச்சிருக்க மைதா மாவுல லைட்டா முக்கி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் அப்படியே அந்த பிரெட்டு தூள் மேல நல்லா போட்டு பெரட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து எனக்கு பால் தாம்மா வேணும்னு சொல்லிடுச்சு. அதனால பாப்பாக்காக குட்டி குட்டியா பாலும் இந்த இது ஒரு கோன் ஷேப்ல ஒன்றும் நமக்கு வேணுன்ற ஷேப்ல செஞ்சுக்கரலாம். சட்டியை காய வச்சு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ அப்படியே ஒவ்வொன்றா போட்டுக்குவோம். கொஞ்ச நேரம் ஆகட்டும், அவசரப்பட்டு திருப்ப வேணாம். கொஞ்சம் நல்லா பொரியவும் திருப்பினாதான் பெரலும். லைட்டாக அது உடையாம அப்படியே பெரட்டி விட்டுக்குவோம். பால் மாதிரி போட்டது சீக்கிரம் வெந்துருச்சு, அதை எடுத்துக்குவோம். உள்ள அடுப்படியில பொரிஞ்சிட்டு இருக்கு. பாப்பா இப்ப பசிக்குதுன்னு சொல்லிச்சு. அதனால பாப்பாக்காக ஒரே ஒரு சமோசா, மூணு பாலு, ஒரு கோனு மட்டும் செஞ்சு கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வச்சு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட கொடுத்து பாப்போம் எப்படி இருக்குன்னு. உள்ள ரொம்ப வெக்கையா இருந்துச்சுங்க. அதான் சரி வெளியே காத்தோட்டமா வந்து உட்காரலாம். இருட்டிருச்சுன்னு பார்க்காதீங்க. மணி எத்தனை, செவன் தேர்ட்டின்னு நினைக்கேன் கரெக்டா. இதை சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு.
நைட் சாப்பாடு இது இல்லை, இன்னும் தோசை இட்லி இருக்குது.
ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டு படுத்துக்க. ஒரு பந்து எடுத்து இங்க இருக்க பாப்பாவை கொஞ்சமா கொஞ்சமா
செம்மையா இருக்கு.
மயிலுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். மேல அந்த பிரெட் தூள்லாம் போட்டு இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். நல்லா ஒரு ஸ்வீட்னஸோட சூப்பரா இருக்கு.
என்ன லைட்டு பிரைட் ப்ரெட்டில் அடிக்குது.
மேல இனிப்பா இருக்குல்ல மயிலு.
ப்ரெட்டோட இனிப்பு, சாஸோட இனிப்பு. பாருங்க, சாஸை விட்டு விளாசும். மயிலுக்கு சாஸ்னா போதும்.
ம் நல்லா உள்ள நம்ம வச்சிருக்க ஸ்டஃபிங்குமே செம்மையா இருக்கு. இன்னும் கொஞ்சம், ஆமா இன்னும் கொஞ்சம் நல்லா உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சிருந்தோம்னா இன்னும் சூப்பராக அந்த ஷேப்பு கரெக்டாக வந்திருக்கும்.
நான் சமோசா டைப்பில் கேட்டேன்.
நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு கொடுக்குறேன், அதனால லைட்டாக இதாயிடுச்சு. நீங்கள் செய்யும்போது அதை கரெக்டாக செய்யுங்க. நம்மளும் இனிமேல் திரும்ப அம்மா கரெக்டாக செஞ்சு தரேன். என்ன தங்கம்?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். பெல் அடிச்சுங்க.